எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கி ஆட்டுக்குடல் தான் எடுத்திருக்கோம். அதை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். இப்போது இதுலேருந்து ஒரு குடல் எடுத்து நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறோம்ல தென்னந்தொடப்ப குச்சி, அந்த தென்னந்தொடப்ப குச்சி நம்ம ஒன்று எடுத்து அதை வந்து இந்த குடலில் ஒரு முனையில் வச்சு இப்போ இந்த குடலை வந்து நம்ம திருப்ப போகிறோம். நம்ம இந்த மாதிரி திருப்புறதுனால இந்த குடல் உள்பகுதி இருக்குல்ல, அதில் இருக்கிற அழுக்கு வந்து எல்லாமே வந்துடும் வெளியில். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இந்த குடல் வந்து இப்படி திருப் திருப்பினோம்னா கை வச்சு நம்ம எடுத்தோம்னா அந்த அழுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள் தண்ணி கலர் வந்து எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு. இந்த அழுக்கு வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. தண்ணி ஃபில் பண்ணி கூட Boti க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி க்ளீன் பண்ணால் இந்த அழுக்கு வந்து முழுமையாக வராது. இந்த மாதிரி ஒரு ஒரு குடலாக எடுத்து நம்ம இந்த குச்சி வச்சு திருப்பும்போது உள்பகுதி அழுக்கு வந்து எல்லாமே வந்து அழகாக வெளில வந்துடும். இதில் இருக்கிற அழுக்கு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அழுக்கோடு நம்ம சாப்பிடக்கூடாது. இதை இதை வந்து இந்த மாதிரி குச்சி வச்சு திருப்பினா மட்டும்தான் இந்த அழுக்கு நம்ம எடுக்க முடியும். பாருங்கள், ஒரு முனையை வந்து அழகாக அது உள்ளே விட்டுட்டு இப்போ அதை அப்படியே திருப்புறாங்க. அதை அடுத்த முனை வர வரைக்கும் நம்ம இழுத்துகிட்டே இருக்கணும். ஒரு ஒரு குடலாக திருப்பி அதில் இருந்து அழுக்கெல்லாம் எடுத்தாச்சு, ஃபுல்லாக எடுத்தாச்சு. இப்போ கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு அந்த பை மாதிரி இருந்துச்சுல்ல, அதை வந்து சுடு தண்ணியில் வாட்டி எடுக்கிறாங்க. இப்போ பாருங்கள் எப்படி எடுக்கிறாங்கன்னு, அழகாக அப்படியே வந்துடும். கொஞ்சம் சூடாக தான் இருக்கும், பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். சுடு தண்ணியில் போட்டு பண்ணோம்னா தான் இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் அந்த பஞ்சு மாதிரி இருக்குல்ல கருப்பு கலரில், அது வந்து அழகாக வந்துடும்.
இப்போ கொஞ்சம் அது வந்து வராமல் போயிடுச்சுன்னா நம்ம திருப்பி வந்து லைட்டாக சுடு தண்ணியில் வந்து வாட்டி எடுத்தோம்னா வந்துடும். ஏன்னா அது ஆறுச்சுன்னா வந்து வராது. அது சூடாக இருக்கும் போதே நம்ம கட கட கடன்னு அதை எடுத்துடணும். அவ்வளோதான், ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போது இதை வந்து இன்னும் இதில் கொஞ்சம் கொஞ்சம் அழுக்கு வந்து இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த கல் உப்பை வச்சு நல்லா உரசி இதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே இப்போ எடுக்க போகிறோம். குறைஞ்சது ஒரு நிமிஷமாச்சும் உப்பில் உரசணும், அதுக்கு மேலே பண்ண தேவையில்ல. நல்லா உப்பில் உரசின உடனே தண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க. உப்பு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடுச்சான்னு செக் பண்ணிக்கோங்க. மறுபடியும் ஆறு ஏழு வாட்டி தண்ணி விட்டு நல்லா அலசிக்கோங்க. இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு இதை வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக போட்டு குழம்பு, சுக்கா, கிரேவி எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்த வீடியோவில் நாங்கள் இதை எப்படி செய்கிறோன்றதை காட்டுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.